நிறைய இடங்களில் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும் அந்த வருகின்ற பிரச்சனைகள்லாம் எப்படி நாம் சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டு கொடுப்போம் சகிச்சுக்குவோம் அப்போ இது போல போகிற ஒரு இடத்துல எது தேவையாக இருக்குது அப்படிங்கிறத வேதாத்ரி மகரிஷி அழகான ஒரு கவியில் சொல்கிறாங்க சரணாகதி அந்த கவியை பார்ப்போம் எவ்வளோ அழகாக அதில் அந்த வார்த்தைகள் இருக்குதுன்னு பாருங்களேன் டக்கீ தலைவனையே முன்வைத்து ஒழுகும் நெறி சரணாகதியனும் சாந்த நெறி തലവനായ കാണും തന്മയൽ പളരും തർക്കൊഴിയും മാസിയൻ തവ കാപ്പിൽ Glory. அடக்கி தன்னுடைய தலைவனை முன்ன வைக்கணும் நாம என்ன செய்கிறோம் ஒரு விஷயம் தெரிஞ்சிருதுன்னு சொன்னோம்னா அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நான் தான் என்னமோ கண்டுபிடிச்சேன் நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிறது நம்மளை முன்வைப்போம் பாருங்க அந்த மாதிரி முன்வைக்காம எனக்கு இந்த அறிவு கொடுத்தாங்க இல்லையா அந்த அறிவு கொடுத்தவங்களை முன்வைத்தோம்னா அதுதான் சரணாகதி அப்படிங்கிறாங்க அந்த அறிவினை நான் செய்கிறேன் அறிவை கொடுத்தவங்கள அவங்கள நான் வந்து அவங்க முன் வைக்கிறேன் அவங்க முன் வைத்து அந்த சரணாகதி சரண்ட்ரிங் அப்படிங்கிற ஒரு லெவலில் நான் செய்தேன்னு சொன்னேன்னா என்ன ஆகும் தெரியுமா அங்கே ஈகோங்கிறதுக்கு இடமே இருக்காது இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பழக்கம் வளரும் அது என்னன்னு சொன்னால் சாந்தமான பழக்கம் அந்த ஈகோங்கிறது இருக்குது பாருங்க அந்த தருக்கு இல்லாமல் ஒரு சாந்தமான ஒரு நிலை ஏற்பட்டுடும் மனசில் என்னன்னா ஏதோ ஒரு எனக்கு கிடைச்ச ஒரு நிலையை நான் அப்படியே அதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் ஆசிரியர் அப்படின்னு சொன்னாலே அவங்கள முன் வச்சு யாரை எனக்கு அறிவு கொடுத்தாங்க இல்லையா அவங்கள முன் வச்சு செய்யக்கூடிய ஒன்று அப்போ இந்த அன்பு நெறி இருக்குது பாருங்களே சாந்தமாக பேசுறது எப்போதும் அந்த அறிவு நிலை ஏற்பட்ட உடனே நம்மகிட்ட வந்து குறைஞ்சி போகிற ஒரு விஷயம் என்னென்னா அந்த அன்பாக பகிர்ந்து கொள்வது மகரிஷிகிட்ட பார்த்தோன்னா எந்த ஒன்றை சொன்னாலும் இவ்வளவோ பெரிய தத்துவம் சொல்லுவாங்க அந்த தத்துவத்தை சொல்லும்போதும் அப்படியே சாதாரணமாகவே இருக்கும் அவருடைய முகத்தில் அந்த மலர்ச்சி மட்டுந்தான் இருக்கும் அது என்னன்னு பார்த்தோன்னா அதை ரசிக்கிறார் அந்த ரசிக்கிற கூடிய அந்த மலர்ச்சி தான் இருக்குமே தவிர தான் சொல்கிறேன் அப்படிங்குறத இருக்கவே இருக்காது கேட்டால் கூட என்ன சொல்லுவார்னா பிரபஞ்சம் கொடுத்தது அது அப்படியே தானாக வந்தது அதை நான் அப்படியே பகிர்ந்துக்கிறேன் அப்போ என்ன செய்கிறாங்க அவர் யாரை முன்ன வைக்கிறாரு அந்த அறிவை கொடுத்து அந்த பிரபஞ்சத்தை தான் முன்ன வைக்கிறாங்க அப்போ முன்ன வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொல்கிறாருன்னா அந்த ஆசிரியர் வந்து காப்பாக அமைஞ்சிருவாங்களாம் அதனால்தான் அங்கே ஈகோ இல்லாமல் ஆசிரியர் நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்க காரணத்தினால நம்ம அங்கே ஒரு ஆசிரியராகவும் நிற்கிறோம் இருந்தாலும் அந்த என்னுடைய ஆசிரியர் இருக்கார் பாருங்க அவர் வந்து எனக்கு தவ காப்பாய் அமைந்து என்ன செய்யும் சொல்கிறாங்க உயும் என்னுடைய உயிர் வளரும் ஏன்னா எனக்கு அந்த அறிவு கிடைக்குது இல்லையா அந்த அறிவை கொண்டு இந்த உயிரும் வளரும் மற்றவங்களுடைய உயிரையும் நாம் உயோகிக்கதற்கு வாய்ப்பாக அமையும் இப்ப என்ன வேணும் நமக்கு சரணாகதி அதுதான் ஒரு சாந்த நெறிங்கிறார் அவர் கொடுத்த வார்த்தை உன்னை அமைதியாக அன்பாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறி இப்போ எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம முன்ன வைக்காம நம்மளுடைய அந்த அறிவை கொடுத்த அந்த இறைவனை அந்த பிரபஞ்சத்தை அந்த ஆசிரியரை குருவை அவங்கள முன்வைத்து முன்வைத்து முழுமையாக முன்வைக்கணும் சும்மா பேர் சொல்றதுனால எல்லாம் ஒண்ணுமே இல்லை அவங்கள முழுமையாக முன்வைத்து இடத்துல மறந்துடணும் அந்த மறந்துடுற போது எப்படி இருக்கும் அவங்களே நமக்குள்ளாக வாழ்வாங்க அந்த அறிவே எனக்குள்ளாக இருந்து என்னையும் வளர வைக்கும் இப்ப இந்த நெறி வேணும் இல்லையா இப்ப என்ன செய்வோம் சரணாகதிய இன்னைக்கு நம்ம பழக்குவோம் அப்ப அதை என்ன செய்யணும் தனையடக்கி தலைவனையே முன்வைத்து ஒழுகும் நெறி சரணாகதி என்னும் சாந்த நெறி இந்நெறியில் தனை தலைவனாய் காணும் தன்மை இயல்பாய் வளரும் தருக்குழியும் ஆசிரியன் தவக்காப்பில் உயிர் செய்யலாம் நம்ம கண்டிப்பாக நாம் இந்த மார்கழியில் இதை நம்ம பழகுவோம் நம்மளுடைய வாழ்க்கை வருடம் முழுவதும் நல்ல வாழ்க்கையாக அமையும் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அமைதியை பழகுவோம் அனைத்தும் கிடைக்கும் வாழ்க வளம்